பிரஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். படம் வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க, நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க, நன்றி. நீங்கள் தான் வந்து இந்த படத்தை மக்களுக்கு நல்லபடியாக சேர்க்கணும். எப்படி நீங்கள் உங்களுக்கு என்ன ஆக்சுவலாக ஃபீல் ஆச்சு படத்தை, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்களோ அது மக்களுக்கு நல்லபடியாக சொல்லி நீங்கள் வந்து படத்தை இன்னும் ஒரு ஸ்டெப் மக்களுக்கு நீங்கள் ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நாங்கள் எல்லாரும் எங்கள் பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்களோட ரிசல்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். படம் எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்தா இல்லையா, என்ன பெட்டர்மெண்ட் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதே மாதிரி அப்பாவோட ஏஐ வந்திருக்கு படத்தில். அது நிறைய பேர் வந்து வீடியோஸ் எடுத்து போடுறாங்க, நிறைய பேர் பிடிச்சிருக்கு. ஸோ பார்க்காத ஆடியன்ஸ் நீங்கள் போய் அதை நீங்கள் தியேட்டரில் பாருங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படம் நிறைய ஸ்ட்ரகிளை தாண்டி நிறைய பிரச்சனையை தாண்டி வந்திருக்கு. ஒரு வழியாக நாங்கள் தியேட்டருக்கு வந்துட்டோம். ஆடியன்ஸ் நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணணும். நன்றி.
நடிப்பு சீன் எப்படி இருக்கு? பொட்டு வச்ச பாட்டு உங்களுக்கு என்ன இதா இருக்கு?
எனக்கு அப்பாவோட அந்த பாடி டபுளை வச்சு பண்ணும் போது எனக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்தேன். அன்றைக்கே நான் செட்டில் ஒரு 2 வாட்டி அழுதேன், யாருக்குமே தெரியாது. நான் போயிட்டேன். என்னால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன் இன்னைக்குமே வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும் போதே நான் அப்பாவை ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு அழுக ஆரம்பிச்சிட்டேன். நான் அறியாமலே அழுக ஆரம்பிச்சிட்டேன். வெளியே வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது நானும் சரி அண்ணனும் சரி கண்ட்ரோல் பண்ண முடியல, பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அந்த எமோஷன் எங்களுக்கு இன்னும் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது.
உட்காந்துடலாம்.
அப்பா எங்க கூட இல்லையேன்ட்டு. ஆனால் மேலே இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாருன்னு ஒரு நல்ல நம்பிக்கையில நாங்கள் மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்கோம்.
நேரா
அதுதான் சார், எங்களுக்கு வந்து ரொம்ப close to the heart sir அது. ஏன்னா எல்லாருமே அப்பாவோட பாட்டு இங்கே அங்கே நல்லா யூஸ் பண்ணுறாங்க.
இங்கே போயிட்டு அங்கே நின்று கூட எடுக்கலாம்.
ஆக்சுவலி இந்த பாட்டை வந்து நாங்கள் லப்பர் பந்துலையோ வேற எந்த படத்துலையோ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிட்டோம்.
அசிகாத.
ஸோ இது நிறைய பிரச்சனை, நிறைய டிலேஸ் கழிச்சு படம் வந்ததுனால எங்களுது டிலேவா வந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து அந்த பாட்டு தான் வைக்க போறோம்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்பா கிட்டயும் அப்போ பெர்மிஷன் கேட்டோம், அப்பா சரின்னாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டையே நாங்கள் படத்துல வச்சோம்.
இந்த படத்துல உங்களுக்கு ஜோடி இல்லை சார், உங்களுக்கு படத்துல ஜோடி இல்லை, அதை பத்தி என்ன ஃபீல் பண்றீங்க?
சார் ஒரு சீன்ல
எனக்கு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு யானை படத்துல இருந்துச்சுன்னா யானை கூட தான் எனக்கு கதை. ஸோ எனக்கு அதுவே
சார் ஒரு சீன்ல வந்து வட மாநிலத்துல உங்க தேடினே வருவாங்க. அது வந்து அன்ஃபில்லா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் அது செகண்ட் பார்ட்டுக்காக வச்சு நீட் வச்சிருக்கீங்களா?
இல்லை பிரதர், அது நாங்கள் வந்து யானை தேடி ஒரிசாக்கு போகிற மாதிரி.
இல்ல, எல்லாருமே ஒரு போட்டோ வச்சு தேடின்னு இருப்பாங்க.
ஆமாம்,
ஆனா அது வந்து எந்த வித மென்ஷனும் இல்லாம முடிச்சிருப்பீங்க. ஏன்?
இல்லை இன்டர்வல் பார்க்க ட்விஸ்ட்டுக்காக தான் அதை வச்சது.
ஓ.
இன்டர்வல் பார்க்க ட்விஸ்ட்டுக்காக தான் வச்சது. அதுக்கப்புறம் அது நம்ம போகிறதுல முடிச்சான் சார் வாய்ஸ் ஓவரும் சொல்லியிருக்கோம். எதுக்காக அந்த யானைக்காக அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு.
அண்ணா அண்ணா ஏய்
யானை ஒரிசாக்கு தான் போகுதுன்னு எப்படி அவங்க இன்ஸ்பெக்டர் பிடிக்கிறாங்க. ஒரிசால இருந்து அவங்க தலைக்கு விலை வச்சிருக்காங்க. அங்கேருந்து ஒரிசால 4 பேரை பிடிக்கிற இடம் இருக்கு. அந்த இடத்துல நம்ம சொல்லும் போது தான் இந்த ஒரிசால தான் யானை இருக்கு. ஹீரோ வேற படத்துல வேற எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஒரு இந்தியாவிலனா பிளைண்டா தான் யானை தேடி.
தலை ஃபுல்லாக வரணும்.
அப்போ ஒரிசா போது அந்த ஒரிசா வந்து
சார், நீ சின்ன ஒரு நெருடல், தலைவர் vijayakanthோட ஒரே ஒரு டைலாக் மட்டும் வச்சிங்க, நிறைய டைலாக் வச்சிருக்கலாமே.
இல்லை சார், ஏஐ ரொம்ப டஃப். அப்படி பார்த்தா நான் அது பாசிட்டிவாக வைக்கணும் அப்படின்னா நான் கம்ப்ளீட்டாக ஒரு போர்ஷனே வச்சிருக்கேன். ஏஐ டஃப், அதுக்கான ஒரு பட்ஜெட் இருக்கு. கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா பண்ணி கொட்டக்கூடாது.
எல்லா படத்துலையும் வந்து captain நேம் தான் வைப்பாங்க. நீங்கள் ப்ரொஃபஸர் வச்சிருக்க காரணம் என்ன?
அது ஒரு சின்ன
ஏன்னா கேப்டனுடைய ஐடென்டிட்டியே captain தான். எல்லாம் இப்போ வந்த படங்கள் ஏஐயில் பார்த்தீங்கன்னா captain அப்படின்னு நேம் போட்டு அவர் உள்ளேருந்து குரல் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நான் ரமணா ஸ்பெசிஃபிக்காக எடுத்துருக்கீங்க, அதில் ப்ரொஃபஸர் கொடுத்துருக்குறீங்க.
இப்போ அது ரமணால வந்து ப்ரொஃபஸர்கிட்ட வளர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க அதை எப்படி கூப்பிடுவாங்க? ப்ரொஃபஸர் தானே. அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இமிடேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் ப்ரொஃபஸர் கொடுத்தா லாஜிக்காக தான் இருக்கும். அதனால தான் ப்ரொஃபஸர்,
சினிமா யூனிவர்ஸ்க்குள்ள கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு கான்செப்ட்.
அதனால தான் ப்ரொஃபஸர்னு வரும்.
ஹீரோ சார், அந்த அந்த ஆதிவாசி பெண்ணு கூட ஒரு டூயட் வச்சிருக்காங்க. அவங்க இமேஜினேஷன். ஏன்னா அம்மா ஏதாவது யாரையும் கண்டுபிடிச்சு நடிக்க கூடாது.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இப்போ அவங்களோட நான் கட்டி பிடிச்சி டூயட் பண்ணா கதையை விட்டு ரொம்ப வெளியே போயிடும். நான் யானையை தேடி போயிருக்கேன். நான் ஒன்றும் யாரையும் கட்டி பிடிச்சி ஆடப்போ யானையை தேடி போனா அந்த இதுதான் கதைக்காக கொண்டு போனது. இந்த படத்துக்கு ஹீரோயின் வைக்க கூடாதுன்னோ இல்ல டூயட் வைக்க கூடாதுன்னோ எந்த இன்டென்ஷன் கிடையாது. நான் வந்து என்ன கதைக்கு தேவையோ அதை தான் நாங்கள் எடுக்கிறோம், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது.
இதே இதே
சார், சின்ன வயசுல இருந்து நிறைய
சார், முதல் பாதியில கஸ்தூரி ராஜா சாருக்கு இருந்த அந்த அளவுக்கு போச்சல் வந்து ஹீரோக்கு இல்லையே, ஏன் சார்?
இல்ல சார், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஒரு கதையோட பிளாட்டா வந்து ஹீரோ வந்து சமாதானப்படுத்துற மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து அந்த யானைக்கு மேல இந்த பாண்டிங் கொன்னுங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கஸ்தூரி
யார் அவர் உள்ள பூந்து போ
தானே.
ராஜா
இல்ல, நீங்க படம் பார்த்துட்டு வெளியே வர நிறைய ஆடியன்ஸ் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹீரோ கஸ்தூரி ராஜாவா இல்ல சண்முக பாண்டியனான்னு கேள்வி கேட்கறாங்க.
இல்ல சார், கதைக்கு தேவைப்படும் போது தான் இருந்துச்சு. நாங்கள் வைக்கணுங்கிறதுல வைக்கவே இல்லை.
அண்ணா, இந்த நரபலி வந்து தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட இடத்துல குழந்தைகளை பெரியவங்களாம் கொடுத்துருக்க அந்த காட்சி அமைப்பு நான் இங்கேயே நடந்திருக்கு. நீங்கள் ஒரிசாவில் போய் இந்த காட்சி அமைப்பில் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? அது யானையை நரபலி கொடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறது வந்து இது வந்து இதுவரை இந்தியாவில் இது மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்லை.
இல்ல ஒரு ட்ரூ இன்சிடென்ட்ல வந்து நடந்த ஒரு விஷயத்தை தான் எடுத்து வச்சிருக்கோம்.
யாரால
இப்போ வந்து ஒரு சொந்த குழந்தைய கொடுக்குறாங்க போது வரும்போது தான் உங்களுக்கு ஷாக் ஆகுது. இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அது வந்து பெருசா ஃபோக்கஸ் ஆகுது. அதனால தான் ட்ரூ இன்சிடென்ட் கிளைமேக்ஸ்ல ட்ரூ இன்சிடென்ட் தான் ஒரு மூவ்.
சார், லாரன்ஸ் நடிக்கிறதா சொன்னார் இல்லைங்களா? அந்த டயத்துல நீங்க இந்த படத்துக்கு அணுகுனீங்களா? இல்ல அவருக்கு எந்த கேரக்டர் கொடுக்கறதா இருந்தது? இல்ல கருடா ராம் தான் வந்துட்டு லாரன்ஸ் நடிக்க வேண்டிய கேரக்டர்?
வாசு எனக்கு சொல்லும்போது அந்த மாஸ்டர் எனக்கு கூப்பிட்டு பேசினாரு. பேசி அப்போ ஒரு சின்ன ஒரு முயற்சிகள் போயிட்டு இருந்துச்சு. டேட் இஷ்யூஸ்னால அது கரெக்டாக செட் ஆகல. ஹீரோவுக்கு அடுத்த படம் முடிச்சு.
சார், இப்போ அப்பா வந்து ஏற்கனவே இந்த படத்தை பார்த்து ஃபைட் எல்லாம் பார்த்தாங்க. எந்த ஃபைட்
ஓப்பனிங் ஃபைட்டும் அந்த பொட்டு வச்ச தாங்க படம் இல்லையா, இந்த ரெண்டு ஃபைட் தான். ஏன்னா இந்த ரெண்டு ஃபைட் தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்ல எடுத்து முடிச்சிட்டோம். இந்த ரெண்டு ஃபைட் தான் அப்பா பார்த்து.
டைரக்டர்
ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஆனா இதே ஸ்டைல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு படம் வந்தது, ஆர்வம்.
ஆறு.
ராஜபீமா.
ஏன்னா பாட்டும்
இதேதான், கொஞ்சம் கூட கதை வித்தியாசமே இல்லை. அதுலேயே நரபலி தான், அதுல மந்திரி, இதுல இன்னொரு
ஏன்னா
டேரக்டர் படத்தை பார்க்கலையா?
இல்லை சார், இது வந்து நான் இந்த படமும் ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு. இந்த படம் நான் 2 வருஷம்
இல்லை, அதுவும் அப்படிதான். KS Ravikumar நடிச்சிருக்காரு.
வரதுக்கு முன்னாடி எனக்கு எப்படி சார் தெரியும்?
இல்ல, ரெண்டு டேரக்டருக்கும் ஒரே கற்பனை கொடுத்தது.
இல்லை சார், இது ஒரு ட்ரூ இன்சிடென்ட் சார். ஒரு ட்ரூ இன்சிடென்ட் நடந்த ஒரு ட்ரூ இன்சிடென்ட். அந்த டேரக்டர் வேற மாதிரி அணுகிருக்கலாம், நான் வேற மாதிரி அணுகிருக்கலாம்.
ஹீரோ சார், இந்த captain வந்து நடிகர் சங்கத்திலையும் சரி முன்னாலே சரி, நிறைய சின்ன சின்ன நடிகர்கள் வளர்ந்து வர ஆட்கள் தான் வருவாங்க. இந்த படத்தோட பப்ளிசிட்டி ஒரு கேஷ் முன்னணி நடிகர்கள்லாம் யாராவது இது பண்ணாங்க? இப்போ விஜய் சார் வந்து சண்முக பாண்டியன் captain அவ்வளோ இது பண்ணாரு. இந்த படத்துக்கு உங்களுக்கு ஏதாவது?
இல்ல, எனக்கு சினிமால இருந்து எல்லாருமே நிறைய பேர் எனக்கு ட்வீட் பண்ணியிருக்காங்க. கார்த்தி சார் நிறைய பேர் வந்து எனக்கு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கவுங்க யாரெல்லாம் ஹெல்ப் பண்றாங்களோ அவங்கவுங்க பப்ளிசிட்டி பண்றது பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்க இன்னும் நாங்க சில பேர் கேட்டோம், அவங்களும் பண்ணாங்க. கேட்காம நிறைய பேர் பண்ணாங்க. சசிகுமார் சார் பண்ணாரு, முருகதாஸ் சார் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் எனக்கு லைக் காலில் பண்ணி விஷ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணாங்க. அவங்களோட சோஷியல் மீடியாலையும்
shanmuga pandiyan சார்,
இந்த படம் பார்த்து மம்மி என்ன சொன்னாங்க? அண்ணன் வந்து காலையில வேற அழுதுட்டாரு, கூட நீங்களே சேர்ந்து அழுதுட்டீங்க.
அம்மாவுக்கு வந்து படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிட்டாங்க அப்பாவை பார்த்தது. வேற நாங்கள் ஏன்னா அம்மா நான் 10 வருஷம் கழிச்சு வரேன். அம்மா என்னை வீட்லயே இருந்து பார்த்துட்டாங்க. நான் வெளியே போகணும் நடிக்கணும்னு அவங்களுக்கும் எவ்வளோ ஆசை எல்லாம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி இருந்தாலும் நான் அப்பா கூட இருந்தாகணும் அந்த சுச்சுவேஷன் இருந்தனால அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவங்கள அறியாமல் அவங்களும் அழுதாங்க. அண்ணனும் நானும் எதுக்கு அழுக ஆரம்பிச்சேன்னா, அப்பாவோட ஏஐ பார்க்கும்போதே நான் தியேட்டரில் அழுதுட்டேன். அதை அண்ணன் வெளியே பேசும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் அதனால தான் பின்னாடி அழுதுட்டு இருந்தேன். அண்ணன் என்ன பார்த்துட்டு அண்ணன் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் அந்த ரீசன். அப்பாவை வந்து அந்த பாட்டுலையும் திருப்பி மக்கள் எல்லாரும் அப்பாவை கொண்டாடுறதை பார்க்கும்போது எங்களால் அதை ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எங்களை மீறி அந்த அழுகை வெளியே
சார், இப்போ வர படங்கள் எல்லாமே பார்ட் 2 எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வர படங்கள் பார்ட் 2 அந்த மாதிரி எடுக்கிறாங்க. உங்கள் அப்பா படத்துலேருந்து ஏதாவது உங்களுக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்கா? அதே போல் 100வது படம் ஹிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆக்டர் புரட்சி கலைஞர் மட்டும் தான், captain படம் தான். அந்த படம் நீங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
captain Prabhakaran.
captain Prabhakaran.
அது எனக்கு இப்போதைக்கு தெரியல. இப்ப நம்ம முருகதாஸ் சார் என் ஆடியோ லான்ச்ல சொல்லியிருக்கு.
சப்போஸ் நடிக்கிறதா இருந்தா உங்க அப்பா படம் எது நடிக்கிறதா இருக்கிறீங்க தயாரா?
எனக்கு எப்பயுமே நான் சொல்றது தான் ரெண்டு படம், ஒன்று ரமணா, சத்ரி, இந்த ரெண்டு தான் எனக்கு எப்பயுமே நான் சூஸ் பண்ணுவேன். முருகதாஸ் சார் அதை நாங்கள் நல்லபடி நான் எப்பயுமே மைண்ட்ல வச்சிருந்தேன். என் ஆடியோ லான்ச்ல அவரே சொல்லிட்டு போனாரு, எடுத்தா ரமணா 2 நான் எடுக்க ரெடி, நீங்க ரெடி ஆயிட்டு வாங்கன்னாரு. அது நடந்தா வெல் அண்ட் குட், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஹீரோ சார் அப்பா வந்து ஃபர்ஸ்ட் லவ் படம் இந்த மாதிரி.
நான் இப்போதைக்கு சென்னை மட்டும் தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொன்று நாங்கள் டீமாக உட்காந்து ஒரு ஒரு சிட்டி, ஐ மீன் ஊராக பிளான் பண்ண போகிறோம். பிளான் பண்ணிட்டு நாங்கள்
அடுத்தடுத்து என்ன படம்? அதெல்லாம் ஹீரோயின் இருக்காங்களா?
அடுத்த படத்துல கொம்பு சீவின் பண்ற அந்த ஹீரோயின் இருக்காங்க. அது வந்து நம்ம பொன்ராம் சாரோட படம். அது கம்ப்ளீட்டா நீங்க பொன்ராம் சார் ஒரு எப்படி ஒரு படம் கொடுப்பாரோ அந்த மாதிரி இருக்கும். இது அன்பு சாரோட படம். அன்பு என்ன வே ஆஃப் ட்ரீட் பண்றாரோ அந்த மாதிரி அந்த படம். அது பொன்ராம் சார் அவர் என்ன வேல ட்ரீட் பண்ணிருப்பாரோ அந்த மாதிரி அந்த காமெடி, ஆக்ஷன், ஃபன், ரொமான்ஸ் எல்லாமே அது.
ஹீரோ சார் அப்பா வந்து நல்ல நல்ல லவ் கம்மன் போய் கேட்காது அந்த மாதிரி படம்லாம் பண்ணிட்டு அப்புறம் ஃபேமிலி படம் மட்டும் அப்புறம் தான் ஃபைட்டு ஆக்ஷன்ல நிறையா இறங்கினாங்க. அதை வந்து இன்னைய வரைக்கும் எங்ககிட்ட கேப்டனாகவே இருக்காரு. நீங்க வந்து எடுத்த எடுப்புலயே ஆக்ஷன்ல இறங்குறீங்க. கொஞ்சம் லவ் படமும் பண்ணலாமே. எனக்கெல்லாம் இந்த படத்துல உங்களை அப்பா பார்த்த மாதிரி இருக்கப்போ கொஞ்சம் லவ் வந்திருக்கலாம்னு தோணுது.
பண்ணுவேன், கண்டிப்பா பண்ணுவேன். ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் மொதல் படம் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து வரும்போது லவ் வரும், காமெடி இருக்கும், எல்லாமே கலந்து தான் நான் பண்ண போறேன். ஆக்ஷன் ஹீரோ நான் இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது. நான் வந்து எல்லாமே நான் ட்ரை பண்ண போறேன். லவ் பண்ணுவேன். பொன்ராம் சார் படம் full and full throughout comedy இருக்கும், லவ் இருக்கும், சின்ன ஆக்ஷன்ஸ் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது இன்னொரு டேரக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். சைன் பண்ண உடனே அதை நான் சொல்றேன். அது வந்து ஒரு மாதிரி லவ் ஸ்டோரியாவே போகும். ஸோ நான் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் பண்றேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் நானும் பிளான் பண்ணல. எனக்கு டைரக்டர் கதை சொல்றாங்க, எனக்கு பிடிச்சிருக்க கதைக்கு ஏற்ற மாதிரி நான் சூஸ்
அது மாதிரி ஏன் இந்த படத்துல அவ்வளோ அடர் தாடி, அடர் தாடி ஏன்?
சார்.
அது வந்து
முகம் இப்ப பார்க்க நேரில் நல்லா இருக்கு, சார் மாதிரியே இருக்கு.
இல்ல, அது வந்து சசிகுமார் சார் ப்ராஜெக்டுக்காக வளர்த்த முடியும் தாடி. அந்த ப்ராஜெக்ட் டைம் ஆனனால அன்பு சார் வந்து அதுக்கு இல்ல நான் இந்த கெட்டப் அப்படியே எடுத்துக்கிறேன், முடி தாடி வெட்ட மாட்டேன்னு சொன்னதுக்காக அந்த இது அப்படியே பண்ணது. மற்றபடி அந்த படத்துக்காகன்றது
சண்முகம் சார், நீ
வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா பண்ணுவேன்.
சார், captain சினி கிரியேஷன்ஸ்ல வந்து டிஸ்ட்ரிபியூட்ல வெளியாயிருக்கு இந்த படம்.
சண்முகம் சார்
ஆமா,
அடுத்தது அதே captain சினி கிரியேஷன்ஸ்ல உங்களை வச்சு படம் பண்ணுவாங்களா சார்?
சார் அங்கிள் என்ன சொன்னார் படம் பார்த்து? அங்கிள் என்ன சொன்னாரு?
உங்களுக்கு தான் கேள்வி கேளுங்க.
இல்ல கேட்டாரு, அது சொன்னாரு தெரியல.
அவங்க கம்பெனில அவனே நடிக்க மாட்டேன்னு
இல்ல, ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்னு.
பண்ணா போய்.
அதுதான் சொன்னேன்ல, அம்மாவுக்கு வந்து இது வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமான நாள். நான் அம்மா வந்து அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ சந்தோஷமா நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா நேற்று ஈவினிங் தான் ரொம்ப சந்தோஷமா நல்லா ஜாலியா சிரிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அம்மா நேற்று நைட்டு தான் ரொம்ப நாள் கழிச்சு நல்லா தூங்குனாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆனது அவ்வளோ ஒரு பெருமையான நாளா அவங்க.
சண்முகம் சார், ஆக்சுவலாக இந்த படத்துல நீங்க வந்து சம்பளம் வாங்காம தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்க ஆடியோ லான்ச்லயும். இதுல சில பேர் துணை நடிகர் கூட நிறைய பேருக்கு வரல, சம்பளம் வரல, அவங்களும் பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்ததுன்னு கேள்விப்பட்டேன்.
ஜூனியர் அது பண்ணாம டியூப் ஓப்பன் ஆகல. இதுல யார் எப்படி அந்த நியூஸ் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அதுக்குதான் செல்வமணி சார்னு ஒருத்தர் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. அப்படிலாம் இருந்தா படத்தை ரிலீஸே பண்ண அளவு.
சார், நாங்க அந்நியார் அந்நியார்னு ரொம்ப பாசமா கூப்பிட்டோம் அம்மாவை. அதே மாதிரி உங்களுக்கு அந்நியார் எப்போ வர போறாங்க?
அந்நியார் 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 அந்நியார்.
அதான் கேக்குறாரு
டைம் தான் சார். நாங்க எதுவுமே யாருக்குமே வேணாம்னு சொல்றது இல்லை சார். நானும் ஏன் 8 வருஷம் படம் நடிக்கல, அது என் கையில இல்லை, டைம் தான் சார். எப்போ டைம் கூடி வருதோ கண்டிப்பா எல்லாமே நடக்கும்.
சார்.
Okay sir.
ஓகேம்மா.